நாங்குநேரி மாணவன் சின்னதுரையை நேரில் பாராட்டிய தாடி பாலாஜி. அந்த ஒரு பதிலுக்காக வந்தேன், தாடி பாலாஜி நெகிழ்ச்சி. நெல்லை நாங்குநேரி மாணவன் சின்னதுரை சாதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட நிலையில் பிளஸ் டூ தேர்வில் நானூத்தி அறுபத்தி ஒரு மார்க் எடுத்து அசத்தினார். முதல்வர் உட்பட பலர் அவரை பாராட்டிய நிலையில் நடிகர் தாடி பாலாஜி நெல்லையில் மாணவர் சின்னதுரையை நேரில் பாராட்டினார். சென்னையில் மாணவன் பேட்டி கொடுத்த போது என்னை தாக்கியவர்களும் நன்றாக படிக்க வேண்டும் என்றார். அந்த பதிலுக்காகத்தான் அவரை சந்தித்தேன் என பாலாஜி பேட்டியில் கூறினார்.
சின்னதுரையை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து இன்டர்வியூ ஏன் நான் இன்னைக்கு வந்து அவர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து நம்ம தமிழக முதல்வர்களை சந்திச்சிட்ட பிறகு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சில பேரால், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்க போது அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களும் என்ன மாதிரி படித்து ஒரு பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காகவே இன்றைக்கி அவரை பார்க்கணுன்னு வந்தேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக எல்லாரும் பார்க்குற
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.